அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கிறீங்களோ, ஒன்று மாற்றி ஒன்று வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருதோ, நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, மேலும் பணம் வந்து கையில் சேர்வது இல்லை, தங்குவதில்லை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையில் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை இன்றைய நாளில் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்லேருந்தும் நிவர்த்தி கிடைக்கும், ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் ஐந்தாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள். இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது. இந்த பௌர்ணமி திதியானது நேற்றே வந்து நமக்கு தொடங்கிடுச்சுங்க. இன்று இரவு ஏழு மணி இருபத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. புதன்கிழமையோடு வர பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி பௌர்ணமி தானே இது. இந்த நாளில் தான் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் வந்து நடைபெறும். இந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருத்தங்க தரிசனம் பண்ணாலும் அவங்க வாழ்நாள் முழுக்க உணவுக்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் வராது, வறுமை நிலை அப்படிங்கிறது வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நிலவு பூமிக்கு அருகில் இருக்கிறதுனால நல்ல பெருசாக வந்து தெரியுங்க. மேலும் நிலவொளி ரொம்பவுமே பிரகாசமாக இருக்கும். இந்த நிலவொளியில் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அமர்ந்து எந்திரிச்சோம் அப்படின்னாவே மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருளை ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து குளிங்க என்பது குறித்தும் கையில் ஒன்று எழுத சொல்லியும் ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கிறேங்க. அந்த குளியல் முறையை இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எப்போ எடுத்திங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்ததாக காலையில் வெறும் வயிற்றில் ஒரு வரி மந்திரம் ஒன்று சொல்ல சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக குபேர நிகரான செல்வம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நான்வெஜ் எதுவும் சாப்பிடல அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த நாள் முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் அந்த மந்திரத்தை சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி ஒரு இலை கிடச்சிச்சின்னா விட்டுறாதீங்கன்னு சொல்லி நேற்று மதியமே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஏன்னா இந்த நாளில் அந்த இலையை பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரம் அபரிமிதமான செல்வத்தை வந்து கொடுக்கும். உங்கள் வம்சத்துக்கே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன மூணு வீடியோவும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சகல விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போது ராகு காலங்கிறது மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. யமகண்ட நேரம் அப்படிங்கிறது காலையிலேயே வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ணான அஞ்சுங்கிறது இந்த தேதியிலையும் இருக்கிறதுனால இன்னும் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் இந்த நாளுக்கு நிறைய சிறப்பு இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து சொல்கிறேன். சரி, இப்போ செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாமா? இதை வந்து நம்ம நிலைவாசலில் வந்து செய்யணும். ஏன்னா அங்கே செய்யும்போது நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. காப்பரோ பித்தளையோ இல்லை சில்வர் பிளேட்டு தான் இருக்குது அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா மண்ணகல் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிளேட்டை மண்ணகலை சுத்தம் பண்ணிவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம முக்கியமான பொருட்கள் வந்து சேர்த்த போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பிடி அளவுக்கு அரிசி. பச்சரிசியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பச்சரிசிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்குரிய நூற்றி எட்டு பொருட்களில் ஒரு முக்கியமான பொருள்னு வந்து சொல்லலாம். அரிசி வந்து சந்திரனுடைய அம்சங்கிறதுனால அதை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நல்ல பலனை வந்து கொடுக்கும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லை அப்படிங்கிறவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பும் சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது தான். மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம். புதுசாக நீங்கள் கல்லுப்பு வாங்கி வச்சுருக்கீங்க, இன்னும் எந்த பாக்கெட்லேருந்து பிரிக்கல அப்படிங்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதில் இல்லைங்களே நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் இல்லை ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு இன்னொரு முக்கியமான பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வெள்ளை சர்க்கரை அல்லது கற்கண்டு. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரனின் அம்சம் பொருந்தியது தான் இந்த சர்க்கரை அப்படிங்கிறது. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சந்திரனுக்கும் பொருந்தும், சுக்கிரனுக்கும் பொருந்தும். மேலும் இனிப்பு சுவை தான் சுக்கிரனுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிடி பிடிக்கும். அதனால் நம்ம வெள்ளை சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை நிறத்தில் கற்கண்டு இதை ஏதாவது கொஞ்சம் நம்ம எடுத்துக்கணும். இப்போது பச்சரிசி, கொஞ்சம் கல்லுப்பு, அது கூட கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையோ கற்கண்டோ இதை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கணும். அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இந்த பொருளையெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றா பிளேட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இந்த நாள் முழுவதுமே அது வந்து அப்படியே இருக்கட்டும். அதாவது நமக்கு இன்றைக்கி என்ன தான் ஏழு மணி இருபத்தேழு நிமிஷம் போது பௌர்ணமி திதி முடிஞ்சாலும் அந்த பௌர்ணமி நிலவு வானத்தில் துளி அளவும் பொலி விளக்காமல் நல்ல பிரகாசமாக தான் வந்து தெரியும். அதனால் இது ஒரு நாள் இரவு முழுக்கவே நீங்கள் அப்படியே வந்து விட்டுருங்க.
இன்றைக்கி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு காலையில் தான் வந்து இதை எடுக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருளும் சுக்கரனுக்குரிய பொருளும் சந்திரனுக்குரிய பொருள்னு சொல்லி தான் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். இதன் மூலமாக நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே நம்ம வீட்டில் நிரம்பி வழியும்னே சொல்லலாம். மேலும் ஏலக்காய், காசு இதெல்லாம் வச்சுருக்கிறதுனால பண வரவுக்கு நமக்கு எந்த ஒரு தட்டுப்பாடுமே ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு அந்த ஏலக்காயும் ஒரு ரூபாயும் வச்சுருந்தோம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் எடுத்து பீரோவில் அல்லது பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஏலக்காயை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டலாம், இல்லைன்னா சாம்பிராணி தூபத்தில் கூட போட்டு காட்டிடலாம். இந்த ஒரு ரூபாவை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த கல்லுப்பு, அரிசி, சர்க்கரை இதெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சோம்ல, அதை என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போது உங்கள் வீட்டுக்கு வெளியில் மரம் செடி கொடி இருக்குதுன்னா அதுக்கு அடியில் கொண்டு போயிட்டு அந்த மண் பகுதியில் நீங்கள் கொட்டிடுங்க. முக்கியமாக வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருக்குது, விநாயகர் கோயில் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அங்கே போயிட்டு அந்த மரத்துக்கடியில் போடுறது இன்னும் வந்து சிறப்பு. முடிஞ்சால் அந்த மாதிரி பண்ணுங்கள். இங்கே அரச மரமெல்லாம் இல்லை, பிள்ளையார் கோயிலெல்லாம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் ஏதாவது ரோடு சைடு மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு இதை நீங்கள் போட்டுருங்க. இதன் மூலமாக எறும்புகளும் பறவைகளும் அந்த அரிசி மற்றும் சர்க்கரையை வந்து சாப்பிடும். அதனுடைய மனமும் வயிறும் வந்து குளிரும். தனக்கு இந்த உணவளித்தவங்க கோரிக்கை வந்து நிறைவேறணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நமக்காக இறைவனிடம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கும். அதனால் அவசியமாக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இன்றைய நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் நான் செய்யலான்னு சொல்லியாச்சு இல்லையா, அதனால் வீடியோ லேட்டாக பார்த்தா கூட ஒருவேளை பௌர்ணமி திதி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் கூட இரவு தூங்குறதுக்குள்ளார நீங்கள் வந்து இதை வந்து வச்சுருங்க, சரிங்களா? அதை வச்சுட்டு நாளைக்கு தான் வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், ஆனால் அதிகப்படியான பலனை வந்து இது கொடுக்கும். செய்யக்கூடிய நாளும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால அவசியமாக எல்லாரும் செஞ்சு பலனடைங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாறும். வீடியோ பிடிச்சதா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.